சரி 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 போது அப்போ அந்த கதையை இப்போ இந்த கதைக்கு நான் தான் நான் பேசியிருக்கம்போது வேறு இதில் யார் இன்னொரு ஆள் யார் அப்படின்னு கேட்குறேன் கேட்குறப்ப அவர் இன்னும் சொல்ல மாட்டேங்கிறார் இல்லை சார் அது கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு அந்த சஸ்பென்ஸ் வந்துடும் அப்படின்னாரு அது நான் என்னே சொல்லிட்டீங்க இன்னொரு ஆர்டிஸ்ட் யாருங்கிறத சொல்லுங்கள் அந்தனால் அப்புறம் ஃபுல்லாக கதையை கேட்டால் கதை எனக்கு பிடிச்சி போச்சு இப்போ ரெண்டு நாள் செஞ்சு திருப்பி மீட் பண்ணுறாரு மீட் பண்ணோன்னே இந்த கதை வந்து சார் இல்லை பௌத் சார் பண்ணுறார் சார் அப்படின்னா எனக்கு பயங்கர ஆயிடுச்சு அவரும் இப்போதான் நம்ம மாமன்னன் காம்பினேஷன் உங்களுக்கு அந்த காம்பர்ல உங்களுக்கு அவர் அவரா சூப்பராக இருக்கு அந்த காம்பினேஷன் அவர் கூட பண்ணுறப்போ அந்த படம் எப்படி இருக்கிறது அங்கே கூட நம்ம நானும் கிருஷ்ணமூர்த்தி சார் ஓட்டி பார்த்தோம் ரெம்பாரு திருப்பி இன்னொரு மீட்டிங்கில் வர்றாரு சார் இதில் வந்து டைரக்டர் என் ஃப்ரெண்டு அங்கே அருமையான அருமையான அற்புதமாக நம்ம கிருஷ்ணமூர்த்தி மாதிரி அவர் ஒருத்தர் சங்கர் சுதி சங்கர் அவர் வந்து பார்த்தா அவர் ஒரே தெய்வ பக்தி அந்த ஷூட்டிங்கில் எடுக்கும்போது திருவண்ணாமலைக்கு போனால் கேப்பில் போனால் திருவண்ணாமலை சுற்றிக்கிட்டே இருப்பார் ஆமாம் எங்கே ஆளைக்கான நம்ம இவருங்கின்னு போகிறக்குள்ள அவர் மலையை சுற்றி இருந்துருவார் அந்த அந்த அளவுக்கு அவர் ஒரு ஒரு அருமையான டைரக்டர் அவர் அவரை பற்றி சொன்னோன்னா அவர் அந்த செய்யல அவர் டைரக்ட் பண்ணுற மாதிரி இவர் ஒன்லி ரைட்ரு மாதிரி அவர் பேசிட்டாங்க